நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையும் அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகளில் ஒரு மிகப்பெரிய பங்கை வகிக்கிறதாக அமையும். ஏனென்றால் இந்தியாவுக்கு வரப்போகிற பிரதமர், இந்தியாவிலே வரப்போகிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கை தொடர்பான விடயங்களை கையாளுகின்ற வெளிவிவகாரத்துறையிலிருந்து உள்விவகாரம் வரைக்கும் இலங்கையினுடைய முக்கியமான விடயங்களை கையாளுகின்றவர்களாக மாறுவார்கள். குறிப்பாக இந்தியாவினுடைய நிதித்துறை, உள்ளகத்துறை, வெளியகத்துறை உட்பட அனைத்து துறைகளிலும் இந்தியாவினுடைய நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஈழத்தமிழர்களுடைய விடயத்தில் மிக கூடிய அளவான கரிசனையை கொண்டதாக இருக்கும். இந்த தேர்தல் காலத்தில் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தமிழ்நாட்டிலே அநேகமாக ஈழத்தமிழுடைய விடயங்கள் பேசப்படுகின்றன. ஆகவே இந்தியாவிலே யார் வந்தாலும் எவருடைய ஆட்சி அமைந்தாலும் குறிப்பாக ஈழத்தமிழர்களுடைய விடயத்தில் ஒரு தொப்புள் கொடி உறவாக தமிழர்களுடைய சார்பாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் ஒரு பங்காளியாக கையொப்பமிட்ட இந்தியாவினுடைய பங்கு காத்திரமானதாகவும் பெருமதியானதாகவும் இருக்கும். நான் நினைக்கிறேன் அமையப் போகின்ற புதிய அரசாங்கம் ஈழத்தமிழர் விடயத்தில் ஒரு கனதியான பங்கை எடுப்பார்கள் என்ற அதிகமான நம்பிக்கையை ஈழத்தமிழர்கள் இப்பொழுது கொண்டிருக்கிறார்கள். அதிகமான நீண்டகால வரலாறுகளையும் தங்களுடைய தேசிய அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதற்காக தமிழ் தேசிய இனம் காத்திருக்கின்ற இந்த காலத்தில் அமையப்போகின்ற பாரத தேசத்தினுடைய அரசு தமிழர்களுக்கான ஒரு நல்ல பாதையை திறந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு புதிய தேர்தல் முடிவுகளை ஆவலோடு ஈழத்தமிழர்கள் காத்திருக்கிறார்கள்.